வணக்கம் நண்பர்களே. நிகழக்கூடிய மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்க இருக்குது. சித்திரை மாதத்துல குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் கும்பராசியில பயணம் செய்ய இருக்கக்கூடிய இந்த அதிசார சனியால குரோதி ஆண்டுல இந்த துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். குரோதியில துலாம் ராசி மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் நாள் குரு பெயர்ச்சி நிகழ இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் மேஷராசியில இருந்து ரிஷபராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி சென்று அமர்க்கிறார். துளாராசிக்கார நேயர்களுக்கு சித்திரை முதல்ல இருந்தே 8ஆம் வீடான அஷ்டமஸ்தான குருவா பயணம் செய்ய இருக்கிறார். குரோதி ஆண்டுல குருவோட பார்வை உங்க ராசிக்கு 2, 4, 12ஆம் வீடுகளில் விழுறதால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, சுக்கிரனை ராசிதிபதியாக கொண்ட துலா ராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு பின்னாடி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல பயணம் செய்யறதால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது அவசியமாகும். கூடவே சுபவிரய செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கிறதும் வேலை விஷயத்துல சில பிரச்சனைகள் வரலாங்கிறதால பொறுப்போடு நடந்து கொள்றது நல்லது. அதே மாதிரி குருவோட அனுகிரகத்தால உங்களுக்கு பல ஏராளமான நன்மைகளும் நடைபெற இருக்குது. தொடர்ந்து இந்த துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான வாழ்வு அமைய போகுதுங்கிறத இந்த பதிவுல பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்றதுங்கிறது தெரியாம நம்ம முடிச்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. அதாவது கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்திடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனையை தீர்வு காணலாம். மேலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் ராஜயோகம்னு தான் சொல்லலாம். அதாவது கெட்டவன் கெட்டுட்டா கெட்டிடக்கூடிய ராஜயோகங்கிற மாதிரி குரு 8ஆம் வீட்டுல மறையிறது ராஜயோகத்தை தரக்கூடியதா உங்களுக்கு இந்த ஆண்டில் அமைப்போகுது. உங்க ராசிக்கு 12ஆம் பாவத்தை குரு பார்க்க இருக்கிறதால இது வரைக்கும் இருந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நல்ல முறையில நடைபெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கூடவே தனஸ்தானத்தை குரு பார்க்கறதால பொருளாதார நிலையும் உயரும். உங்களுடைய பண வருமானமும் இந்த காலகட்டங்கள்ல அதிகரிக்கும். கூடவே உறவுகள் பலப்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுது. சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4வது வீட்டுல குரு பகவான் பார்வையிடுறதால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பும் கூடும். குடும்பத்துல சுப காரியமும் நடக்கும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய சிக்கலும் மறையும். வரவேண்டிய பண வரவு உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும், குடும்பத்துல இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு அகலக்கூடிய காலகட்டமாகவும், கணவன் மனைவி உறவு பலப்படக்கூடிய வகையிலும், சில பேருக்கு அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா புது வீடு கட்டி குடிபோகக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியெல்லாம் இந்த ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் கை கொடுக்கும். அதே மாதிரி தொழில்னு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தான் இந்த குரோதி புத்தாண்டுல இருக்குது.
வேலையில இருக்கிறவங்களா இருந்தா இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். அதே மாதிரி புண்ணிய சனி காலம் சொல்லக்கூடிய இந்த காலத்துல சனி பகவான் உங்களுடைய புண்ணிய சனியா இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு பயணம் செய்ய இருக்கிறாங்க. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களா இருந்தா நம்பிக்கையோட இந்த ஆண்டுகள்ல குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி வண்டி வாகனம், வீடு நிலம் வாங்க வாய்ப்பு இது எல்லாமே இந்த ஆண்டுகள்ல அமையும். தடைபட்டுக்கிட்டு இருந்த சுபகாரியம் இனிதே நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு இருக்குது. கூடவே பண வரவும் அதிகரிக்கும். குடும்பத்துல உற்சாகமும் அதிகரிக்கும். புண்ணிய சனி காலங்கிறதால பிள்ளைகளோட ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறதும் அவசியமா சொல்லப்படுது. அதே மாதிரி குரோதி ஆண்டோட முழுவதுமே இந்த ஆண்டு இறுதியில சனி பகவான் 6ஆம் வீட்டுல வந்து அமர இருக்கிறாங்க. 6ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகுவோட பயணம் செய்யக்கூடிய காலத்துல எதிரிகள் தொல்லைகள் இருந்தா அது நீங்கும். பல வழியிலும் பணம் வரக்கூடிய வருமானம், அதே மாதிரி விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கோடி கோடியா செல்வம் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகளில் ஏற்படும். அதை நீங்க கச்சிதமா பயன்படுத்திக்க பாக்குறது உங்க கையில தான் இருக்குது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியால குரோதி ஆண்டு முழுவதுமே ராகு பகவான் உங்க ராசியில 6ஆம் வீட்டிலையும் கேது பகவான் 12ஆம் வீடான விரயஸ்தானத்திலையும் பயணம் செய்யறதால கடன்கள் எல்லாமே அடைக்கப்படும். தீராத நோய் இருந்தா அது தீரும். அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு குரோதி ஆண்டுல கை நிறைய சம்பளத்துல நல்ல வேலையும் அமையும். கூடவே பதவி உயர்வும் கிடைக்கும், வருமானமும் அதிகரிக்கும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நீண்ட நாள் கடன்கள் அடைக்கப்படுறதும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கைகூடி வர்றதும் இந்த ஆண்டுகளில் தான். அதே மாதிரி நினைத்த காரியங்கள் நிறைவேற்றும் ஆண்டா இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்குது. அதே மாதிரி துளாராசி அன்பர்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தா வார்த்தைகளை நிதானமா இருக்கிறதும் வாழ்க்கையில வளம் வரக்கூடிய ஆண்டா அமைச்சிரும். அதே மாதிரி பணியிடத்துல இது வரைக்கும் வகிச்ச பதவியில மாற்றம் வரலாம். அதே சமயம் அது எதிர்கால ஏற்றுமதிக்கு உணர்றது தான் நல்லது. நல்லதா கெட்டதாங்கிறத யோசிச்சு முடிவெடுங்க. சில பேருக்கு பணி சார்ந்த விஷயமா அயல்நாட்டு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இல்லத்துல உங்களுக்கு இனிமை இடம் பிடிக்கும். தம்பதிக்கிடையே இருந்த சச்சரவு மறையக்கூடிய காலகட்டமாகவும் குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களோட ஆலோசனை கேட்டீங்கன்னா சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். வாரிசுகளோட உடல்நலம் சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணவரவு சேமிக்க பழகுறது தான் நல்லது. ஆடை ஆபரணம் சேரக்கூடிய வாய்ப்பும் கொடுக்கல் வாங்கல நேரடி கவனத்தோட செய்யறது நல்லது. செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் உழைப்புக்குரிய உயர்வு இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அயல்நாட்டு வர்த்தகம் தடை நீங்கி கை கூடக்கூடிய வகையிலும் பூமி சார்ந்த வர்த்தகங்கள் நிதானமா இருக்கிறதும் அவசியம். சட்டப்பூர்வமான விவகாரங்களை கனவுலையுமே நீங்க சம்மதிக்காதீங்க. அதே மாதிரி அரசியல் சார்ந்தவங்களா இருக்கிறவங்க படிப்படியா உயர்வு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் மேலிடத்துல பேசுறப்ப பணிவா இருக்கிறது தான் நல்லது. யாருக்கும் வாக்குறுதி தரத்துக்கு முன்னாடி யோசிச்சு செயல்பட பாருங்க. கலைஞர்களா இருக்கிறவங்க, படைப்பாளிகளா இருக்கிறவங்க உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஆண்டுன்னு இந்த ஆண்டு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள்ல வீணா பேதம் பார்க்காம இருக்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க மனசை ஒருநிலைப்படுத்த பாருங்க. இது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை பார்க்குறப்ப இரவு ரொம்ப நேரம் விழித்திருக்கிறத தவிர்க்குங்க. அதே மாதிரி வாகனத்துல நிதானமா இருக்கிறது முக்கியம். தனியா வெகு தூரமா வாகனத்தை ஓட்டி போகாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அடிவயிறு, முதுகு, நரம்பு, கண் உபாதை இதெல்லாம் வரலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி அங்காளம்மனை ஆராதிக்கிறதும் வழிபடுறதும் உங்களுடைய வாழ்வுல ஆனந்தத்தை சேர்க்கும். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல துளாராசி அன்பர்களுக்கு சில எதிர்பாராத திருப்பங்களும் மாற்றங்களும் வரக்கூடிய ஆண்டாகும். திட்டமிட்ட சில பணிகளை அலைஞ்சு முடிப்பதற்கான சூழ்நிலை உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து போகிறதும் கிடைக்கிற வாய்ப்பை கச்சிதமா பயன்படுத்திக்கிறதும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி வழக்கு விஷயங்கள்ல சில புரிதல்கள் ஏற்படும். வருமான வாய்ப்புகள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பேச்சுக்களுக்கு மதிப்பும் கூடும். சொத்து விஷயங்களை அனுசரித்து செல்றது மூலமா வில்லங்க இல்லாம பார்த்துக்க முடியும். அரசு சார்ந்த காரியங்கள்ல சின்ன சின்ன விரயம் ஏற்படலாம். அனுபவ அறிவு ஒண்ணு மட்டும்தான் பல நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். இழுபறியா இருந்த வழக்குகள்ல இந்த ஆண்டுகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உறவினர்களோட மத்தியில உங்க செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். முகத்துல ஒரு பொலிவு இந்த ஆண்டுகள்ல கூடும். அதே மாதிரி வரவுகளால பொருளாதார நிலைமை சீரடையும். பேச்சாற்றல் மூலமா நண்பர்களோட வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உங்களுடைய செயல்களில் நபர்களோட தன்மை அறிந்து செயல்பட பாருங்க. புதிய வழிகளை வருமானத்தை பெருக்க முயற்சி செய்வீங்க. அதே மாதிரி துளாராசிக்காரங்க கொடுக்கல் வாங்கல இருந்த தாமதம் எல்லாமே இந்த ஆண்டுகளை விலகும். வாடிக்கையாளர்களோட ஒத்துழைப்பு புதிய நம்பிக்கையை உங்க மனசுல ஏற்படுத்தும். நுட்பமா சில விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளால மேலும் உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். முதலீடுகளை மேம்படுத்துறப்ப தகுந்த ஆலோசனை பெற்று மேற்கொள்றதும் எதுலையுமே திட்டமிட்டு செயல்படுறதும் இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா திறமைகளை ஏற்படுத்திக் கொள்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமையும். அதே சமயத்துல எதிர்பாலின மக்கள் விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது. வெளியூர் வேலை வாய்ப்புக்காக சிந்திச்சு முடிவெடுக்கிறதும் தேவையில்லாத விரயங்களை தவிர்க்கக்கூடிய வகையில அமையும். அதே மாதிரி அலுவலக பணிகளை எதையுமே சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் ஏற்படும். கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு உழைப்பு மேம்படக்கூடிய வகையிலும் அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படும். புதுசா பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஒப்பந்த விஷயத்துல பொறுமையா இருங்க. பிடிச்ச துறையில சில நிபுணத்துவ வளர்த்து கொள்றது நல்லது. தடையா இருந்தவங்க எல்லாமே இந்த ஆண்டுகள்ல விலகி போவாங்க. எதையுமே தைரியமா சமாளிப்பீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு, அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு மேம்படக்கூடிய காலகட்டமாகவும் புதுசா முயற்சிகள்ல சில நுணுக்கங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கட்சியோட தலைமையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்றது நல்லது. விலகி சென்ற தொண்டர்கள் மீண்டும் வருவாங்க. அதே மாதிரி மற்றவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாம இருக்கிறதும் எதிராக செயல்பட்டவங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டுகள்ல அமையும். பெண்களா இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு மனசளவுல இருந்துட்டு வந்த கவலை படிப்படியா குறையக்கூடிய காலகட்டம். மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது தான் இந்த ஆண்டுகள்ல நல்லது. நீண்ட நாளாவே தடைப்பட்டு வந்த பணிகளை செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல சுப காரியங்கள் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். குழந்தைகளோட செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமா இருங்க. முயற்சிகள்ல இருந்து மறைமுக தடைகளை தெரிஞ்சு செயல்படுறது நல்லது.
அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். புதுசான விஷயங்களை திட்டமிட்டு கற்றுக்கொள்றதும் நல்லது. நண்பர்களோட உதவி இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்களோட வழிகாட்டுதல மன தெளிவை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கிய பிரச்சனையும் இந்த ஆண்டுகள்ல குறையும். நண்பர்களோட வழியில மகிழ்ச்சியான சூழலை இந்த ஆண்டுகள்ல உங்களால எதிர்பார்க்க முடியும். மேல்நிலை கல்வியில அனுகூலமான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி வியாழக்கிழமை தோறுமே பிரம்மதேவரை வழிபாடு செய்யறது பல முயற்சிகள்ல இருந்துட்டு வந்த தடைகளை விலக்கும். நன்றி நண்பர்களே.